அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தையானது சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பா நன்மை தருவேன், இன்றைக்கு தருவேன். இந்த வசனத்தை கேட்டுக்கொடுக்கிற தேவ ஜனங்களை, நாம் நம்பிக்கையோடு கர்த்தரிடமாக நாம் வேண்டும் போது கர்த்தர் நமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக நன்மைக்காக இரட்டிப்பா நன்மை தன்று ஆசீர்வதிப்பார். நம்ம எதிர்பார்த்த காரியம் கர்த்தர் வாய்க்க செய்வார். நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இரட்டிப்பு நன்மை தருவதாக கர்த்தர் சொல்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா, எத்தனையோ காரியங்களுக்கு எத்தனையோ மக்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறான் தகப்பனே ஏசப்பா. வேலை காரியத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக தகப்பனே, ஊழிய தேவைகளுக்காக, ஊழியங்களுக்காக தகப்பனே, ஆத்மா ரட்சிப்புக்காக தகப்பனே, தேசத்துக்காக தகப்பனே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, திருமணத்துக்காக ஆண்டவரே, இப்படி அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம் தகப்பனே. நீங்கள் ஜெபத்தை கேட்டு தகப்பனே இரட்டிப்பு நன்மை தன்று ஆசீர்வதிங்க ராஜா. எதிர்பார்த்த காரியம் தகப்பனே எதிர்பார்ப்பை விட தகப்பனே அதிகமாக செய்கிற தேவன் எங்கள் மத்தியில் இருக்கீங்க தகப்பனே. ஏசப்பா சோத்திரங்க தாவே ஏசப்பா, விசுவாச ஆண்டவரே ஏசப்பா விலகி போகாதபடிக்கு விசுவாசத்தை பெருக பண்ணுங்க ராஜா. சோத்திரங்க தாவே, எங்கள் மீது தகப்பனை கிருபையின் ஆவி ஊற்றுங்க ராஜா. வல்லமையா நீங்கள் ஆண்டவரே எங்கள் மீது இறங்கி வாங்க தகப்பனே. சோத்திரங்க தாவே, விண்ணப்பத்தின் ஆவியும் வேண்டுதல் ஆவியும் எங்களுக்கு தாங்க தகப்பனே. சோத்திரங்க தாவே, சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிற ஜெப ஆவி எங்கள் மீது ஊற்றுங்க தகப்பனே. ஏசப்பா, எங்கள் பிள்ளைகளை ரட்சிப்பின் பாதையில் வழிநடத்துங்க ராஜா. சோத்திரங்க தாவே, நாங்கள் தகப்பனே எழும்பி பிரகாசிக்க ஜாதியில் சொந்தமாக்க எங்கள் ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்துங்க ராஜா. ஆண்டவரே இயேசுப்பா, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க கிருபை தாங்க ராஜா. ஆண்டவரே, உங்கள் ரகசிய வருகைக்கு நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட கிருபை தாங்க ராஜா. பரலோகத்தில் உம்மை ஆராதிக்க எங்களுக்கு ஸ்லாக்கியத்தை கொடுங்க ராஜா. கிருபை தாங்க ராஜா. சோத்திரங்க தாவே, துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமேன்.